அண்ணனை வந்து அநாகரிகமாக பாலியல் குற்றவாளின்னு நீங்கள் முத்திர குத்துவீங்கன்னா பாலியல் ஏமாற்று பேர்வழின்னு வைக்கிறோம். இதை பற்றி பேசுறதுக்கு கனிமொழி அவர்களுக்கு தகுதி இருக்கா? முதல் பாலியல் குற்றவாளி உங்கள் அப்பா, ஒத்துக்கிறீங்களா? ஏன்னா உங்களுடைய பிறப்பே சட்டத்துக்கு புறமான பிறப்பு தான். ஸ்டாலின் அவர்களை பற்றி விக்கி லீக்ஸில் சொல்லப்படுது. ஒரு அமெரிக்க தூதரகம் வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொல்லுதுன்னா, இப்போ என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டால், இப்போ துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை மொத்து மொத்துன்னு மொத்திக்கிட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுவாரா? திருமணத்துக்கு முன்னாடி செக்ஸ் வச்சுக்கலாம்னு சொல்ல வரீங்க. அதை அம்மா கிட்டேயே ஓப்பனாக பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு உலகம் வளர்ந்துட்டுன்னு ஒரு காட்சியை வைக்கிறீங்க. கள்ளக்காதல்னு சொல்லாதீங்க, திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லி அதை ஆதரித்து அது மாதிரியே வாழ்கிற சுபவிக்கும் இதை சொல்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது? அப்போ லிவிங் டுகெதரை ஆதரித்து வாழ்கிற நீயும் பாலியல் குற்றவாளி தான்.
அக்கா, கனிமொழி அவர்கள் சீமான் பெண்களை மிகவும் இழிவுபடுத்தியிருக்காரு. இதை அந்த அவங்க கட்சியில் இருக்கிற பெண்கள் வந்து கேட்டுக்கிட்டு அவங்களும் சும்மா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. இது எப்படிக்கா பார்க்குறீங்க?
அதாவது பார்த்தீங்கன்னா, முதலாவது வந்து இதை இவங்களுக்கு சொல்கிறதுக்கு தகுதியே கிடையாது அப்படிங்கிறது தான் என்னோட பார்வை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் பெண்களை பற்றியெல்லாம் குறையா சொல்லலை. எந்த பெண்களையும் பொதுவான பெண்களே இப்படி மோசம், பெண்களே இப்படி தான் அப்படின்னு சொன்னால் தான் அது எல்லா பெண்களையும் சேரும். அவர் வந்து சொன்னது பர்டிகுலராக பாலியல் ஏமாற்று பேர் வழியான ஒரு பெண்ணை சொல்லியிருக்காரு. அண்ணனை வந்து அநாகரிகமாக பாலியல் குற்றவாளின்னு நீங்கள் முத்திர குத்துவீங்கன்னா, நாங்கள் அந்த புகார் கொடுத்த பெண்ணை அவள் பல பேருடன் தொடர்பு கொண்டு பணம் பறிப்பதையே நோக்காக, அதாவது உட்கார்ந்த இடத்துல திங்கிற ஒரு சொகுசு பேர் வழி அந்த பெண். அப்போ அவள் தன்னுடைய உடலை மூலதனமாக வைத்து காதல் என்கிற பேரில் இல்லை லிவிங் டுகெதருங்கிற பேரில் அந்த வலையில் சிக்க வச்சு பணம் பறிக்கிறதே அவளோட நோக்கமாக இருக்கிறனால நாங்கள் அந்த புகார் கொடுத்த பெண்ணுக்கு என்ன பேர் வைக்கிறோன்னா பாலியல் ஏமாற்று பேர் வழின்னு வைக்கிறோம். அந்த பெண்ணை தான் அவர் குறிப்பிட்டு சொன்னார். நான் என்ன கதற பாலியல் வன்கொடுமை பண்ணனா, நான் வந்து ஒரு பெண்ணோட விருப்பம் இல்லாமல் அந்த செயலை சொல்கிறேனா, அப்படின்னா நான் குற்றவாளி அப்படிங்கிறதுக்காக ஒரு பெண்ணை சுட்டி தன்னா, அதாவது தான் பாதிக்கப்பட்ட ஒரு பெண்ணை சுட்டி காட்டி சொல்கிறாரு. அவர் மொத்தம் பொத்தம் பொதுவாக உலகத்தில் உள்ள பெண்கள் எல்லாம் ஏமாற்றிட்டாங்க, ஏமாத்து பேர் வழி அப்படின்னு அவர் சொல்லலை. அதை அழுத்தம் திருத்தமாக பதிவு பண்ணுறேன். அடுத்தது, இதை பற்றி பேசுகிறதுக்கு கனிமொழி அவர்களுக்கு தகுதி இருக்கா? இப்போ பாலியல் குற்றவாளி, பாலியல் குற்றவாளி இவர்கள் கட்சிகளில் உள்ள பெண்களுக்கு இதை நினைக்கும் போது வந்து ஆதரவாக இருக்காங்களே, அருவருப்பா இல்லையான்னு கேட்குறீங்களே, உங்களுடைய பிறப்பு நீங்கள் வந்து கனிமொழி எம்பியாக இப்போ நீங்கள் நடமாடுறீங்களே, அப்போது நீங்கள் பாலியல் வன்கொடுமையில பிறந்தீங்க. ஏன்னா உங்கள் வரலாறு தெரியும். உங்களுடைய தகப்பனார் வந்து முறைப்படி கல்யாணம் பண்ணது தயாளு அம்மையாரை. உங்கள் அம்மா ராசாத்தி அம்மாவுடைய வரலாறை பார்க்கும்போது அது வேறொருவரின் மனைவின்னு பேசப்படுது. அதை பற்றி ரகசியமாக தான் வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு உங்கள் அப்பா உங்கள் அம்மாவோட. வெளியில் தெரியும் போது எல்லாரும் கேட்ட உடனே அவர் என்ன சொல்கிறாரு, கனிமொழி எனது மகள், அவரது தாய் ராசாத்தி அம்மா அப்படின்ட்டு பெரிய சொல்லாடலை, பெரிய ஞானி அவர், சாணாக்கிய தந்திரி இல்லையா, இப்படி சொல்கிறாரு. இப்படி சொல்லும்போது எப்படி அப்போ உங்களுடைய அப்பா தான் உங்கள் கணக்குப்படி பார்த்தா கட்சியிலேயே, அதாவது அரசியல் கட்சி தமிழ்நாட்டிலேயே முதல் பாலியல் குற்றவாளி உங்கள் அப்பா, ஒத்துக்கிறீங்களா அப்படிங்கிற கேள்வியை நான் வைக்கிறேன். ஏன்னா உங்களுடைய பிறப்பே சட்டத்திற்கு புறமான பிறப்பு தான். அதாவது முறைப்படி திருமணம் செய்து பிறந்தவர்கள் நீங்கள் அல்ல. அப்போது உங்கள் அப்பா தான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ கருணாநிதி அவர்கள் தான் முதல் பாலியல் குற்றவாளின்னு சொல்கிறோம். இந்த புகாரை நாங்கள் வைக்கிறோம் பெண்கள் சார்பாக. அடுத்தது இன்னும் நிறைய பேர் இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நிறைய கம்யூனிஸ்ட் கட்சியில், பெரியார் தீகா கட்சியில் உள்ள பெண்கள்லாம் இவர் பக்கத்தில் பெண்கள் நிற்கிறார்களே எப்படின்னு கேட்குறாங்க. ஒரு மனைவி இருக்கும்போதே துணைவியை வைத்து கொண்ட கருணாநிதி அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்ட நீங்கள் எப்படி அவர் பக்கத்தில் நிற்கிறீங்க? அவர் ராசாத்தி அம்மாளை பற்றி உலகுக்கு அறிவிக்கும் போது உடனே வந்து கீதா ஜீவன் அவர்கள் கட்சியை விட்டு வெளியில் போயிட்டாங்களா? இல்லை அதை தெரிஞ்ச உடனே பூங்கோதை அவர்கள் ஐயோ நம்முடைய தலைவர் வந்து ஒரு துணைவியை வைத்து கொண்டார் மனைவி இருக்கும்போதே பாலியல் குற்றவாளின்னு அவங்க கட்சியை விட்டு வெளியில் போயிட்டாங்களா? அவங்க கட்சியில் இருக்க தானே செஞ்சாங்க. அதே மாதிரி ஸ்டாலின் அவர்களை பற்றி விக்கி லீக்ஸில் சொல்லப்படுது. ஒரு அமெரிக்க தூதரகம் வெளியிட்ட அறிக்கையில் என்ன சொல்லுதுன்னா, ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய இளமை கால பருவத்தில் மல்டிபிள் செக்ஸ் ஸ்கேண்டலில் சிக்கினவர். அதாவது தமிழில் சொல்லணும்னா பலதரப்பட்ட பாலியல் வக்கிர செயல்களில் ஈடுபட்டவர் அப்படின்னு குறிப்பிடுது. முக்கியமாக என்ன சொல்றதுன்னா, அழகான பெண்களை கண்டாலே அவர்கள் பிடுங்கப்பட்டு பறிக்கப்பட்டு அபகரிக்கப்பட்டு அவர் கையில் ஒப்புவிக்கப்படுவார்னு அப்படியே தெள்ள தெளிவாக ஆங்கிலத்தில் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் இதை பற்றி பேசணுமா? கடந்து போனோம். ஏன்னா அவருக்கு திருமணம் ஆயிடுச்சு, அவருக்கு ஒரு மனைவி இருக்கா, அவருக்கு ஒரு பிள்ளை இருக்குது, அவர் ஒரு அறியப்பட்ட ஒரு கட்சியில் இருக்காரு அப்படின்னு நாங்கள் இதெல்லாம் வாயை மூடிட்டு இருக்கோம். இப்போ துர்கா ஸ்டாலின் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு பின்புலம் கொண்ட, அதாவது அழகான பெண்கள் பறிக்கப்பட்டு தனது கணவர் கையில் ஒப்பு கொடுக்கப்படுவார்னு தெரிஞ்ச பிறகு எப்படி கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டாங்க? அப்போ பதவி, முதல்வர் வீடு, ஒரு பெரிய அரசியல் பின்புலம் கொண்ட வீடுன்னா அவர் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல நம்ம மனைவியாக போயிருங்கிற ஆசையில் வந்து உட்காந்துக்கிட்டாரா? சரி, இப்போ நீங்கள் சொல்ல வரலாம், அது அவருக்கு ஒரு வேளை திருமண வயதில் தெரியாமல் இருந்திருக்கலாம். அந்த கால எங்களுக்கு தெரியுது, எங்கேயோ ஒரு கிராமத்தில் பிறந்த சின்ன வயசுலேயே எங்களுக்கு ஸ்டாலின் ஐயா அவர்களை பற்றிய இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் எங்களுக்கெல்லாம் தெரியுது. ஆனால் துர்கா அவர்களுக்கு தெரியலன்னே வச்சுப்போம். இப்போ அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. இப்போ நான் சொல்கிறேன், இப்படி விக்கி லீக்ஸில் வந்து இருக்குதே, இப்போ என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டால், இப்போ துர்கா ஸ்டாலின் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை மொத்து மொத்துன்னு மொத்திக்கிட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு போயிடுவாரா? இல்லை நீங்கள் இவ்வளோ மோசமான பாலியல் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டிருக்கீங்கன்னா அவர் புகார் கொடுத்து இப்போ ஜெயிலில் தள்ளிடுவாரா? இந்த சொகுசை அனுபவிச்சுட்டு தானே உட்கார போகிறாங்க, உட்காந்து அப்படி தானே உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்தது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிசுகிசுக்கப்படாத நடிகைகளே கிடையாது. எத்தனை படங்களில் நடித்தாரோ அத்தனை படத்தில் உள்ள நடிகைகளோட கிசுகிசுக்கப்பட்டவர். ஒரு நடிகை ஸ்ரீரெட்டி பகிங்கரமாக பார்க் ஹோட்டலில், என்ன ஷெரட்டன் ஹோட்டலில் பெங்களூரில் என்னோட வந்து இந்த மாதிரி உறவு வச்சுட்டு, அதாவது படத்தில் வாய்ப்பு தரதா சொல்லி ஏமாற்றி இப்படி உறவு வச்சுக்கிட்டாருன்னு சொல்லி பகிங்கரமாக இன்றைக்கி ட்விட்டரில் இருக்குது. இப்போ ட்விட்டரில் இருக்கான்னு தெரியாது, ஆனால் ட்விட்டரில் அவங்க போட்ட ஆதாரம் என்கிட்டையும் இருக்குது. இதெல்லாம் பற்றி என்னைக்காவது எங்களுடைய கட்சியோ ஏதாவது பேசியிருக்கோம்? இன்றைக்கி தலைக்கு மேலே போயிடுச்சு, நாங்கள் பேசியே ஆகணும்னு பேசுகிறோம். இப்போ வந்து கிருத்திகா அவர்கள் வந்து இதை பார்த்துக்கிட்டு ஏன் இன்னும் அப்போ உதயநிதி ஸ்டாலினை போட்டு நீ எல்லாம் ஒரு மனுஷனா, நீ எல்லாம் ஒரு நடிகை கூட கூத்தடிச்சிட்டு இருக்கியேன்னு விலகி வந்துட்டாங்களா? இல்லை புகார் கொடுத்துட்டாங்களா? இல்லை புருஷனை அருவருப்பாக பார்த்துட்டாங்களா? தன்னுடைய புருஷன் துணை முதலமைச்சராக இருக்கிற அந்த சொகுசில் அவங்க வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க. கிருத்திகா உதயநிதி அவர்களே ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு அரசியல் பின்புலத்தில் மருமகளாக ஆயிருக்கீங்க, நீங்கள் ஒரு பொறுப்புடன் நடந்து கொண்டிருக்கீங்களா? நீங்கள் இயக்கிய படங்கள், சமீபத்திய படங்களில் என்ன சொல்ல வரீங்க? திருமணத்துக்கு முன்னாடி செக்ஸ் வச்சுக்கலாம்னு சொல்ல வரீங்க. அதை அம்மாக்கிட்டேயே ஓப்பனாக பேசுகிற அளவுக்கு இன்றைக்கி உலகம் வளர்ந்துட்டுன்னு ஒரு காட்சியை வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன தெரியாதவனோட ஒரு அவனோட டிஎன்ஏவை எடுத்து தான் வயிற்றுல புகுத்தி குழந்தை பெற்றுக்கிற மாதிரி ஒரு கதையை கொண்டு வரீங்க. உங்களுடைய எண்ணம் எவ்வளோ கீழ்த்தரமாக இருக்குது. ஒரு டைரக்டர் இல்லைன்னா ஒருத்தன் ஒரு விஷயத்தை இயக்குறான்னா அவனுக்கு எதில் தாக்கம் இருக்கோ, எதில் விருப்பம் அதிகம் இருக்கோ, எந்த எண்ணங்கள் அவன்கிட்ட நிறைஞ்சிருக்கோ அதுதான் அவன் படமாக காட்சியாக வெளிப்படுத்துவான். நீங்கள் பார்த்தீங்கன்னா மிஷ்கின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு தாக்கம் இருக்கும். அவர் எந்த விதத்தில் ஒரு வியூ பார்க்குறாரோ அதான் எடுப்பார். கௌதம் மேனன் பார்த்தீங்கன்னா ஸ்டைலிஷாக எடுப்பார், காதலுக்கு ஒரு ரொமான்ஸ் கொடுப்பாருன்னா அவரை பற்றி சொல்லப்படும் போது அவர் நேச்சராகவே ஒரு ரொமான்ஸ், ஒரு இயற்கை நேசிப்பவர், ஒரு காதலை அழகாக வந்து உணர்கிறவர்னு சொல்லப்படுது. அப்போ அதே மாதிரி செல்வராகவன் படத்தில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு சைக்கோத்தனமான கொஞ்சம் வந்து பாதிக்கப்பட்ட ஹீரோக்களை காட்டுற மாதிரியே காட்டுவார். இப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இயக்குனர் தன்னுடைய பிரதிபலிப்பை, தன்னுடைய எண்ண ஓட்டத்தின் பிரதிபலிப்பை தான் எடுப்பாங்க. அப்போ நான் கேட்குறேன், கிருத்திகா உதயநிதி அவர்கள் இப்போ வந்து இந்த திருமணம் கடந்த உறவுகளெல்லாம் ஆதரிக்கிற ஒரு மனோபாவத்தில் கொண்டவரான்னு நான் கேட்குறேன். அவங்களுக்கே ஒரு பொறுப்பு இல்லை. ஒரு அரசியல் பின்புலத்தில் இருக்கிறவங்க டைரக்டாக பண்ணணும், ஒரு அரசியல் பின்புலத்தில் இருக்கிறவங்க படம் இயக்குறத வேலை. உங்களுக்கு அவ்வளோ சேவைகள் காத்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் பெண்களுக்காக குரல் கொடுக்கலாம். உடனே சொல்லுவாங்க அவங்க பெண்களுக்காக அது வச்சுருக்காங்க இது வச்சுருக்காங்க. ஒப்புக்கு சப்பானியாக வைக்கிறத பற்றி இல்லை. 24 மணி நேரமும் தன்னுடைய அரசியல் பின்புலத்தை பயன்படுத்தியோ இல்லைன்னா தனிப்பட்ட முறையிலேயோ அவர்கள் வந்து நாட்டுக்காக தான் நிற்கணுமே தவிர படம் இயக்குறேன்னு கூத்தடிச்சிட்டு தெரியக்கூடாதுன்னு நான் சொல்ல வர்றேன். அடுத்தது இன்னும் வந்து இந்த தீகா மதிவதினின்னு ஒரு பொண்ணு இருக்கா, அவள் லிவிங் டுகெதரை ஆதரிக்கிற பொண்ணு. அவளுக்கெல்லாம் அப்படி லிவிங் டுகெதரை ஆதரிக்கிற இந்த பொண்ணுக்கும் கள்ள உறவு, புருஷன் இருக்கும்போதே யாரை வேணாலும் வச்சுக்கலாம், அதை கள்ளக்காதல்னு சொல்லாதீங்க, திருமணம் கடந்த உறவுன்னு சொல்லி அதை ஆதரித்து அது மாதிரியே வாழ்கிற சுபவிக்கும் இதை சொல்கிறதுக்கு என்ன தகுதி இருக்குது? நீங்கள் சொல்கிற மாதிரி தானே உலகமே போயிட்டுருக்கு. அப்புறம் சந்தோஷப்பட்டுட்டு போங்களேன். இந்த மதிவதினி யார் யாருடனும் வாழலாம் அப்படிங்கிறத ஆதரித்து அப்படியே வாழ்கிற அந்த பொண்ணு, அந்த பொண்ணு அவ யார் யாருடனும் வாழலாம் என்ன அர்த்தம்? யாரை வேணாலும் விரும்பலாம், பிடிச்ச வரைக்கும் கூட இருக்கலாம், சட்டப்படி என்ன செய்ய வேண்டியதில்லை, திருமணம் செய்யப்பட வேண்டியதில்லை, பிடிச்சவர் யாரோடையும் வாழலாம், பிடிக்கலைன்னா விலகி போயிடலாம், அடுத்து வேற யாரோ பிடிக்குதோ அவரோட வாழ்ந்துக்கலாம். எந்த கமிட்மெண்ட்ஸும் எந்த உடன்பாடும் இல்லாத ஒரு வாழ்க்கையை பற்றி பேசுகிறாங்க.
அப்போ திருமணத்துக்கு முன்னாடி அண்ணன் ஒரு காதல் வயப்பட்டோ இல்லை பிடிச்சோ இல்லை நம்பி ஏமாந்தோ தொலைச்ச ஒரு வாழ்க்கையை நீங்கள் எப்படி பாலியல் குற்றவாளின்னு சொல்லுவீங்க? அப்போ லிவிங் டுகெதரை ஆதரித்து வாழ்கிற நீயும் பாலியல் குற்றவாளி தான். அதே தான் சுபவீ, திருமணம் கடந்த உறவு பரவாயில்லன்னு சொல்கிற சுபவியும் பாலியல் குற்றவாளி தான் அப்படி பார்க்கும்போது. அடுத்தது இன்னொரு கொஸ்டின் கேட்குறாங்க, இவருடைய கட்சிகளில் இதெல்லாம் எப்படி இதை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா, இது திருமணத்திற்கு முந்தைய நடந்த ஒரு ஏமாற்று ஒரு பெண்ணால் ஏமாற்றப்பட்ட வாழ்க்கை. நாங்கள் இப்போ அப்படி தான் சொல்லுவோம். ஏன்னா அண்ணன் ஜெயிலில் இருக்கும்போது திரும்பி வரமாட்டார்னு தெரிஞ்சுக்கிட்டு, அதாவது தேசிய பாதுகாப்பு அந்த சட்டத்தில் போனனால திருப்பி வரமாட்டார், இல்லை இவரோட பழகுனா நம்மளையும் தூக்கி உள்ளே வச்சிருவாங்கன்னு பயந்தடிச்சு போய் ஹரிநாடாருங்கிற ஒரு ஆள் கூட இங்கே சென்னையில் இருந்துட்டு அதுக்கப்புறம் கர்நாடகாவுக்கு விட்டுட்டு ஓடி போன பொண். நான் இப்போ சொல்கிறேன், அந்த பொண்ணு தான் காதலுங்கிற பேரில் ஏமாற்றி தன்னை இனிமேல் இவரோட நமக்கு ஆதாயம் இல்லைன்னு தெரிஞ்சவொன்னா ஓடி போயிட்டா. ஓடி போயிட்டு இன்னைக்கு கல்யாணம் முடிச்சுட்டு அவர் நல்லா இருந்து கட்சியில் ஒரு பெரிய தலைவராக வந்த பிறகு தன்னையும் கட்சியில் சேர்த்துக்கிட்டு தனக்கு ஏதாவது பதவி தந்துட மாட்டாங்களா, இல்லை தனக்கு ஏதாவது பணம் கிடச்சிடாதா, தனக்கு ஒரு இது கிடச்சிடாதான்னு நப்பாசையில் வர்றது தான். அப்படி தான் இந்த அரசியல் திமுக அரசுக்கு கைப்பாவையாகி தனக்கு ஏதாவது சாதிச்சிட முடியாதான்னு நினச்சிட்டு இப்போ ஏமாத்துறதுக்கு தான் அது வருதுங்கிறது என்னோட கருத்து. நாங்கள் ஏன் இந்த பெண்ணுக்காக நாங்கள் அருவருப்பு படணும்? அந்த பெண்ணு தான் அருவருப்பு படணும். எங்கேயாவது காதலித்த பெண் தான் காதலிச்சதையும் தன்னோடு இருந்ததையும் தன்னை நம்பி ஃபோட்டாக்கள், தன்னை நம்பி தன் முன்னாடி நின்ன ஒரு காதலனோட ஃபோட்டாக்களை வெளியில் விடுவாளா? அப்போ அதில் எப்படி காதல் இருந்துச்சு? நீங்கள் நினச்ச காரியம் நடக்கலை, அதுக்காக இப்போ உட்காந்துக்கிட்டு ஒப்பாரி வச்சிட்ருக்கீங்க. ஸோ நாங்கள் நல்ல பெண்ணுக்கு தான், ஒரு நியாயமான பெண்ணுக்கு தான் பெண்ணாக சப்போர்ட் பண்ண முடியும். அடுத்தது இப்போ சத்யராஜ் மகள் வந்து நாங்கள் புதுசாக வந்து இதில் சேர்ந்துருக்காங்க. அவங்க ஒரு இளமை பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் தான். இந்த பெண்ணுக்கு தலைவர் கருணாநிதி 7 மனைவி வைத்தது தெரியாதா? ஸ்டாலின் அவர்களோட இளமை காலம் தெரியாதா? இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து நடிகைகளோட கூத்தடிக்கிறது தெரியாதா? எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டும் இந்த திமுக கட்சியில் வந்து சேர்ந்திருக்காருன்னா இவர்கள் பெரிய ஜாம்பவான்கள். அப்போ இப்படிப்பட்ட காம பிசாசு இருக்க காட்சியில் தான் நாம் இருக்கணும்னு நினச்சி வந்திருக்காரா? அப்போ வந்து இப்போ நான் வந்து நீங்கள் வந்து அண்ணனோட அப்பா வயசு மக வயசுல இருக்கக்கூடிய ஒரு கட்சி பிரமுகரை இணைச்சி பேசுறீங்க, ஒரு பெண் பிரமுகரை இணைச்சி பேசுறீங்க. என்னால் வந்து சொல்லக்கூட மனசு வரல. ஏன்னா அவருக்கும் அந்த பெண்ணுக்கும் கிட்டத்தட்ட 20-25 வயசு வித்தியாசம், புரியுதா? அவ அந்த பெண் பிரமுகர் முதன் முதலில் அண்ணனை பார்க்கும்போது அதுக்கு அந்த பெண்ணுக்கு 8 வயது அல்லது 10 வயது தான் இருந்திருக்கும். எங்கள் அப்பா ஒரு ஃப்ரெண்டை என் வீட்டில் கூட்டிகிட்டு வராருன்னு வைங்க, என்கிட்ட என்ன சொல்லி அறிமுகப்படுத்துவார்? மாமான்னு சொல்லி அறிமுகப்படுத்துவார். அந்த மாமா நான் வந்து 10 வயசுல பார்த்த மாமாங்கிறவரோட என்னை இணைச்சி வச்சு பேசுனா எப்படி? அப்போ இப்போ சத்யராஜ் மகளை நாங்கள் ஸ்டாலின் ஐயா முதல்வரோட இணைச்சி வச்சு பேசட்டுமா?
நீங்கள் ஒத்துக்குவீங்களா? அவர் வயசு என்ன, இந்த பொண்ணு வயசு என்ன கேட்பீங்களா மாட்டீங்களா? அதே மாதிரி ஆபாசமாக பேசுகிற முக்தாரை பற்றி உங்களோட கருத்து என்ன? முக்தார் இஷ்டத்துக்கு எச்ச பொறுக்கி நாயன்னு திட்டுறான், எல்லா பெண் கட்சி பிரமுகர்களை வச்சு பேசுகிறான். அப்போ நாங்கள் சத்யராஜ் மகளையும் நாங்கள் உதயநிதி ஸ்டாலினோட வச்சு பேசுவோம், ஸ்டாலின் ஐயாவோட வச்சு பேசுவோம். ஏற்றுப்பீங்களா? நீங்கள் எல்லாரும் ஒத்துப்பீங்களா இதுக்கெல்லாம்? நான் இப்போவும் கேட்குறேன், உங்கள் கட்சி தலைமைகள் பெண் பித்தர்களாக இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் நீங்கள் அந்த கட்சியில் இருக்கீங்க, விலகி வரலை, அவரோட இணைஞ்சு பயணிக்கிறீங்க. அந்த கட்சியில் இருந்து அமைச்சர் பதவியோ எம்எல்ஏ பதவியோ வாங்கிக்கிட்டு அந்த கட்சிகளோட பயணி வெக்கங்கட்டு உங்களுக்கு அருவருப்பே இல்லாமல் பலதார தலைவர்களோட பலதாரம் கெட்டிக்கொண்ட தலைவர்களோட நீங்கள் ஒத்து போகும்போது என்னைக்கோ வாழ்க்கையில் எல்லார் வாழ்க்கையிலையும் நடந்த ஒரு நிகழ்வில் மாட்டிக்கிட்ட ஒரு தலைவனை நாங்கள் வந்து ஆதரவு தெரிவித்து நிற்கிறதுல எங்களுக்கு எந்த அருவருப்பும் இல்லை. நாங்கள் அவரை தலைவனாக பார்க்கும்போது அவர் ஒரு மனைவியுடைய பிள்ளைகளை கொண்ட அழகான குடும்பத்தை கொண்ட ஒரு தலைவனாக தான் நாங்கள் பார்த்தோம். நாங்கள் வந்து நடிகையோட இருந்த தலைவனை நாங்கள் பார்க்கல. அப்போ அவரை எங்களுக்கு இயக்குனரால் கொஞ்சம் தெரியும், அவருடைய திருமண போஸ்டர்லாம் நானே பார்த்துருக்கேன். அதனால் ஊரறிய திருமணம் செய்து கொண்டு ஒரு மனைவியுடன் அழகாக குடும்பம் நடத்துகிற தலைவனாக தான் நாங்கள் பார்த்தோம். அதை தான் ஏற்றுக்கிறோம். அவரோட திருமண வயதுக்கு முன்னாடி என்ன பண்ணினாருங்கிறத பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. இன்னொன்று, நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் எல்லாம் லிவிங் டுகெதரை ஆதரிக்கிறவங்க, திருமணம் கடந்த உறவை ஆதரிக்கிறவங்களுக்கு இதை சொல்ல தகுதி இல்லை. எங்கள் அண்ணனோட நாங்கள் நிற்கிறதுக்கு எங்களுக்கு எந்த அருவருப்பும் இல்லை, எந்த இதுவும் இல்லை. ஏன்னா எங்களுக்கு அங்கே எந்த இடர்பாடும் எந்த பாலியல் சம்பந்தமான சீண்டல்களோ பார்வைகளோ அந்த கட்சியில் எங்களுக்கு நடந்ததே இல்லை. நடந்தால் தானங்க நாங்கள் வெளியில் வருவோம். அப்படி ஒரு சம்பவமே இல்லாதப்ப நாங்கள் தைரியமாக பயணிக்கிறோம். இன்னும் எங்களை வச்சு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும்னா இப்போவும் நான் சொல்லுவேன், அப்போ திமுகவில் இருக்கிற தமிழச்சி தங்க பாண்டியன், கீதா ஜீவன் எல்லாரும் ஸ்டாலின் ஐயாவோட வச்சுருக்காங்க, ஸ்டாலின் ஐயாவை கூட இருக்காங்க அப்படின்னு நாங்கள் தைரியமாக சொல்லுவோம். நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படிங்கிறது தான் என் கேள்வி. சீமானின் மனைவி வந்து இதை எப்படி எடுத்துக்கொள்கிறார்? அவர் ஏன் அவருடைய மனநிலை என்னவென்றே தெரியவில்லை. இதில் கணவனுக்கு சப்போர்ட் பண்ணும், கணவனுக்கு வந்து அதாவது கணவனை வேற மாதிரி ஒரு மாதிரி அசிங்கமாக, அதாவது சீமான் மனைவி அதுக்கு உடந்துங்கிற மாதிரி சொல்கிறீங்களே. நான் கேட்குறேன், இப்போ வந்து பொதுவாக இதை பேசுகிற ஒரு ஆண் மனு, அந்த பதிவில் பேசுகிற ஆண் மனுங்கள்கிட்ட கேட்குறேன், ஒரு சந்தர்ப்பத்தில் நீங்கள் திருமணத்துக்கு முன்னாடி ஒருத்தரை காதலிச்சு ஏதோ ஒரு காரணத்துக்காக பிரிஞ்சிட்டீங்க. இப்போ கல்யாணம் ஆகி நீங்கள் குடும்பம் குட்டின்னு இருக்கும்போது அந்த பெண் உங்ககிட்ட வந்து நின்னா உங்கள் மனைவி உங்களை தூக்கி போட்டு மிதிச்சுட்டு டைவர்ஸ் வாங்கிட்டு போகணுமா? இல்லை அந்த ஆமாம் ஆமாம் உங்கள் காதலி வந்துட்டா அவளோட நான் உங்களை சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு அவள் பிள்ளை குட்டியில் தூக்கிட்டு போயிடணுமா, சேர்த்து வச்சுட்டு போகணுமா? இல்லை நானும் அதாவது திமுக தலைவர் குடும்பம் மாதிரி, கருணாநிதி ஐயா குடும்பம் மாதிரி, இல்லை தயாளு அம்மாள் மாதிரி நானும் இருந்துக்கிறேன் மனைவியாக, ராசாத்தி அம்மாள் மாதிரி நீங்கள் இவளையும் வச்சுக்கோங்க என்ன, ஆனால் எனக்கு வர வேண்டியதை எனக்கு தந்துருங்க, ராசாத்தி அம்மாளுக்கு கொடுக்க வேண்டியதை அவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்ட்டு பங்கு போட்டு உடனே கருணாநிதி அவர்கள் சொல்லுவாங்களா, டேய் மந்திரி நீ வந்து ராசாத்தி அம்மாளுக்கு இந்தந்த பணத்தை பிரித்து கொடுத்துரு, டேய் மந்திரி நீ வந்து எனக்கு என் குடும்பத்துக்கும் அதாவது தயாளம்மாள் குடும்பத்துக்கு இவ்வளோ கொடுத்துரு அப்படின்னு பாகம் போட்டு பிரித்து வாழணுமா?
நான் கேட்குறேன், பாகம் போட்டு புரிஞ்ச ஒரு பெண் தன்னுடைய கணவனின் கடந்த காலம் தெரியாட்டாலும் சரி தெரிஞ்சுக்கிட்டாலும் சரி, கல்யாணம் திருமணம் ஆன போது அவனோட வாழ தான் வாரா. அவனோட அவன் எங்கெங்கே பழக்க வழக்கம் வச்சிருக்கான்னு பார்த்து அவங்கள சேர்க்கறதுக்கு வரல. அந்த பெண் தான் வாழ்கிறதுக்கு வருவாளா, இல்லை புருஷனுக்கு யார் யார் காதலின்னு தேடி பிடிச்சி சேர்த்து வைக்க வருவாளா, இல்லை டைவர்ஸ் வாங்கிட்டு போவாளா? வாழ்கிறதுக்கு தான் எல்லாரும் வராங்க, சரியா? அதனால் இந்த பாலியல் குற்றவாளின்னு சொல்கிறவங்க எல்லாரும் நீங்கள் பாலியல் குற்றவாளின்னு நான் அடித்து சொல்கிறேன். நான் கேட்குறேன், கனிமொழி அம்மையார் அவர்கள் முதல் திருமணத்தோடு தான் நிப்பாட்டி இருக்காரா? அவருக்கு வந்து இப்போ அவருடைய கணவர், முதல் கணவர் யார், இரண்டாவது இப்போ வாழ்கிற கணவர் யாருங்கிறது எங்களுக்கு தெரியும். இவங்க ஏன் முதல் கணவரை பிரிஞ்சாங்க? ஏதோ அவங்களுக்குள்ள விருப்பம் இல்லை, அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு ஒன்று, அவருக்கு பிடிக்காம போயிருக்கலாம், இவங்களுக்கு பிடிக்காம போயிருக்கலாம், ரெண்டு பேருக்குமே ஒத்து வரலன்னு நினைக்கும் போது அவங்க அடுத்த ஒரு கணவனையோ இல்லது ஒரு ஆடவனையோ தேடி அவனோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ இவங்க மட்டும் விரும்பினா வாழலாம், விலகிடலாம். அது அப்போ கனிமொழி அவர்களும் பாலியல் குற்றவாளி தான் நான் இதில் சொல்ல வரேன். அடுத்தது, திருமணத்திற்கு முந்தைய உறவை இவ்வளவு கொச்சப்படுத்தி இவ்வளவு அவரை பாலியல் குற்றவாளி ஆக்குறீங்கன்னா, திருமணம் ஆகாமல் வாலிப வயசில் இருக்கக்கூடிய இன்பநிதி, உதயநிதி ஸ்டாலின் அவர்களோட மகன் இன்பநிதி ஒரு ஃபாரின்கார பொண்ணோட கிடுக்கி பிடியில் அப்படி உட்காந்துக்கிட்டு காதல் ஆராய்ச்சியில் ஈடுபட்டு இருக்கார்ல. அப்போ நாங்கள் இப்போ சொல்கிறோம், இன்பநிதியும் ஒரு பாலியல் குற்றவாளின்னு தான் சொல்கிறோம். நீங்கள் அதையும் அப்போ அவரை பாலியல் குற்றவாளினே சொல்லுங்கள், சரியா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் வந்து காதலிக்கும் போது நம்பி நிர்வாணமாகவோ இல்லை ஆடையின்றியோ அரைகுறை ஆடையுடனே இருந்ததை எடுத்த ஃபோட்டோவை ஆடவன் பிற்காலத்தில் ஒளிபரப்புனா வெளியிட்டா கைது செய்கிறீங்க நீங்கள், அது சட்டப்படி குற்றம்னு சொல்லி என்ன செய்கிறீங்க, கைது செய்கிறீங்க. அதே மாதிரி தான் அந்த சட்டம் ஆடவனுக்கும் பொருந்தும். ஒரு ஆடவன் தான் காதலிக்கும் போது இல்லை விருப்பமுடன் இருக்கும்போது மேல் சட்டை அணியாமலோ இல்லை சட்டை பட்டன் இல்லாமலோ இருந்த ஒரு வீடியோவை நம்பி இவள் நம்முடைய நேசத்துக்குரியவள் இல்லை பழகுன பழக்கத்தில் ஏற்படுற ஒரு நம்பிக்கையில் ஒரு மேல் சட்டை இன்றி இருந்த ஒரு படத்தை இன்னைக்கு சமூக தளங்களில் வெளியிட்டு அவமானப்படுத்துகிற அந்த பாலியல் ஏமாற்று பேர்வழி விஜயலட்சுமி மீதும் நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா எங்கள் அண்ணனோடைய அதாவது நம்பி கொடுத்த ஒரு ஃபோட்டோக்கள், அதாவது வீடியோக்களுக்கு நின்னதோ இல்லது ஃபோட்டோவுக்கு நின்னதையோ இன்றைக்கு அவர் வந்து தவறாக பயன்படுத்தி எங்கள் அண்ணனோட வந்து வாழ்க்கைக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்துறதுனால எப்படி பெண்ணுக்கு சட்டம் வந்து நடவடிக்கை எடுக்கப்படுமோ அதே சட்டம் இதுக்கும் எடுக்கப்படணும். இந்த பாலியல் ஏமாற்று பேர்வழி விஜயலட்சுமி மீதும் இதை வந்து கண்டிப்பாக ஒரு என்ன சொல்கிறது, யார் ஜெயிலுக்கு போகணுன்னு ஆசைப்படுறீங்களோ இல்லையோ, இந்த பாலியல் குற்ற ஏமாற்று பேர்வழி விஜயலட்சுமியும் ஜெயிலுக்கு போகணுங்கிறது தான் எங்களோட கோரிக்கை.